ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் Thirupalai valarmathi ஆயா. மக்களே, திருப்பாலைக்காரங்க, ஊமச்செலுத்துக்காரங்க எல்லா பேரும் வந்து ஆயாட்ட வியாபாரம் வாங்கினீங்க கருவாடு. ரொம்ப ரொம்ப நன்றி, thank you. புதுசாக வரவங்க ஆயா ஐடிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சூப்பர் ஷேர் பண்ணுங்கள். மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு அந்த நொண்டிச்சாமியை வேண்டிக்கிறேன், எல்லா தெய்வத்தையும் வேண்டிக்கிறேன். அந்த ஊர்காவலன் தெய்வம் எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும். நம்ம கெட்டதே நினச்சா கெட்டதும் நடக்கும். அதுதான் உண்மை நாட்டில், சரிங்களா? அப்புறம் நான் என்ன சொல்கிறேன், அப்புறம் என்ன எல்லா பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க லைவுக்குள்ளே. எல்லா பேரும் வந்து சண்டை சண்டையாக போடுறீங்க. என்ன என் லைவை பார்த்தா உங்களுக்கு கேலி கிண்டலுமா இருக்குதா? என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படித்தான் தோணுதுன்னு நினைக்கிறேன். ஆ என்ன, நானே வியாபாரம் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், வேறு எதுவும் பிஸ்னஸ் பண்ணுறேன்னு நினைக்கிறீங்களா? எல்லாம் சும்மா இருக்க முடியலை உங்களால். லைவுக்கு வந்தோமா மனுஷன் மக்கன்ட்ட, நண்பா நல்லா இருக்கீங்களா, நண்பா தம்பி நல்லா இருக்கீங்களா, சகோதரி நல்லா இருக்கீங்களா, நீங்கள் சாப்பிட்டீங்களா, நீங்கள் எப்படி இருக்கிறீங்க, அதை நல்லா பேசுங்க, கலகலன்னு பேசுங்க, சந்தோஷமாக பேசுங்க. என் லைவில் வர ஆம்பளையாக இருக்கட்டும், பொம்பளை பிள்ளைங்களாக இருக்கட்டும், தவறானவங்க யாரும் கிடையாது, தப்பாகவும் பேச மாட்டாங்க, சரிங்களா? அந்த மாதிரி கேரக்டர் நானும் கிடையாது. என் லைவில் வர பிள்ளைங்களும் ஆம்பளை பிள்ளைங்க பொம்பளை பிள்ளை யாராக இருந்தாலும் அந்த மாதிரி நோக்கத்துலேயும் கிடையாது, அந்த மாதிரி பேசவும் கிடையாது. எல்லோரும் குடும்பத்துக்காரங்க, எல்லாம் குடும்ப பெண்கள், எல்லா பிள்ளைகளுமே அவங்கவுங்க குடும்ப சமைய பார்க்குறதே பெருசு. இதில் வந்து அடுத்தவங்ககிட்ட வந்து லைவில் வந்து சும்மா ஒரு டைம் பாஸு, ஒரு சந்தோஷத்துக்காண்டி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து யாரும் எதுவும் தப்பாக பேசாதீங்க, தப்பாக நினைக்காதீங்க. என் லைவுக்கு வாங்க. என் லைவ் வந்து பொம்பளை பிள்ளைங்க லைவ் தான், பொம்பளை பிள்ளைங்களுக்கு ஸ்பெஷலிஸ்ட்டு. ஆம்பளை ஆளுகள் தவறாக பேசினா அவங்க எவ்வளோ பெரிய எனக்கு உதவி அள்ளி அள்ளி கொடுத்தாலும் அவங்கள நேரடியாக நான் பேசுகிற பொம்பளை. நான் எப்பயுமே யாரையும் அந்த மாதிரி பேச விட மாட்டேன். அதனால் வந்து எதுவும் யாரும் மனசுக்கு போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காதீங்க. அந்த குழப்பத்தெல்லாம் யாராக இருந்தாலும் குழம்பக்கூடாது, வைக்கக்கூடாது, சரிங்களா? அப்புறம் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், நேற்று நல்லா கருவாடு விற்றுச்சுப்பா மார்க்கெட்டில், கருவாடு விற்றுச்சு. அதுக்கப்புறம் அந்த உட்காந்த கோயில்கிட்ட உட்காந்த இடத்துல இருந்துட்டு திருப்பி எல்லா பேரும் கூட்டம் கொஞ்சம் கலைஞ்சிருச்சு, விற்றவங்களாம் போயிட்டாங்க. முன்னாடி வந்து உக்காந்துட்டேன், எங்கள் ரோட்டு மேலே வந்து உக்காந்தேன். அங்கே ஒரு கொஞ்சம் விற்றுச்சு. விற்றுட்டு சந்தோஷமாக வந்தேன்.
அப்புறமேட்டுக்கு என்ன சொல்கிறேன், இப்போ உழைச்சி உழைச்சி ஒரு ஒரு ரூபாய் உழைக்கிறனால அதில் இருக்க சந்தோஷம் வேறு எதுலேயுமே இல்லை. எனக்கு உடம்பு நல்லா தெம்பாக இருக்கணும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும். அது மாதிரி நீங்களும் ஆயாவுக்கு உதவி பண்ணுங்கள், ஹெல்ப் பண்ணுங்கள். நீங்கள் ஹெல்ப் பண்ணாட்டி இன்றைக்கி இந்த அளவுக்கு நான் இருக்க மாட்டேன். மக்களே, எனக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுங்க. அதுக்கப்புறம் வந்து யூடியூப்பில் புது புது அப்டேட்லாம் கொடுக்குறீங்க. எனக்கு சத்தியமாக எனக்கு அழகாக தமிழ்லேயே அனுப்புகிறீங்க, அது எனக்கு தெரியலைங்க. நான் என்ன பண்ணுறேன்னு தெரியலை. அதை பூரா லிங்க்கு கொடுக்க சொல்கிறீங்க, எனக்கு லிங்க்கு கொடுக்க தெரியலைங்க. YouTube sir, I am sorry sir. எனக்கு யாராவது கடவுளாக வாங்க உங்களுக்கு நான் பண்ணித்தரேன்னு சொல்லி யாராவது கூப்பிட்டா போகணும், யாரையாவது சந்திக்க போகணும். கொஞ்சம் வியாபாரம்லாம் முடிச்சுக்கிட்டு யாரையாவது தேடி போகணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். அதனால் வந்து எனக்கு வந்து நிறையா அப்டேட் அனுப்பி அனுப்பி விடுறீங்க இமெயிலில். எனக்கு அது தெரியலை. சாரி சார், மன்னிச்சுக்கோங்க சார். என்ன பண்ணுறதுன்னு தெரியல சார். அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறேன்னு சொன்னால், இருங்க நான் இந்த வரேன். அப்புறமா வந்து அப்புறம் என்னன்னு சொன்னால், ஆயா வந்து சுண்டல் ஊற வச்சு சுண்டல் குழம்பு வச்சேன். வச்சுட்டு கீரை அரைக்கீரை கடைஞ்சிட்டேன். கடைஞ்சிட்டு இனி என்ன செய்யணும், கிளம்பி கோரிப்பாளையத்துக்கு போகணும். கோரிப்பாளையத்துக்கு போயிட்டு அங்கே போய் இனி பாக்கெட் போடணும்ப்பா. கொஞ்சம் பாக்கெட் இருக்குது, இன்னும் கொஞ்சம் பாக்கெட் போடணும். நாளைக்கு வெள்ளிக்கிழமை சந்தைக்கு போகணும். மார்க்கெட்டில் போய் உக்காந்தோம்னாக்கா வெறும் 100 ரூபா, 150 ரூபா இவ்வளோ தான் விற்கும் கோரிப்பாளையத்து மார்க்கெட்டில். அவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, எவ்வளோ நிறையா நிறையா வச்சு கொடுத்தாலும் யோசித்து யோசித்து தான் வாங்குறாங்க. ஆனால் இப்போ தேடுறாங்களாம், அந்த அக்காவை எங்கே காணோம், கருவாடு விற்கிற அக்காவை காணோம்னு தேடுறாங்க. அந்த அளவுக்கு வெளியே நெத்திலி மீன் வந்து நெத்திலி கருவாடு வந்து 50 40 ரூபா. பெரிய நெத்திலி வந்து 50 வந்து எவ்வளவு 100 ரூபா. பெரிய நெத்திலி 50 100 ரூபா, 100 100 ரூபா அப்படி விற்கிது. சரிங்களா? 200 ரூபா விற்கிது போல். 100 200 ரூபா. ஆயாட்ட வந்து சின்ன நெத்திலி தான். சின்ன நெத்திலியாக இருந்தாலும் மண் இருக்காது, தூசி இருக்காது. நல்லா தரமான நெத்திலியாக ஆயா வாங்கி விற்கிறேன். அதனால் அவங்க தேடுறாங்க கோரிப்பாளையத்து மார்க்கெட்டில். இன்றைக்கும் போக முடியாது, எனக்கு முடியாதுல்ல உடம்பு, என்னால் முடியாது, அலைய முடியாது. அதனால் நான் போக மாட்டேன். இன்றைக்கி போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு அங்கே போய் பாக்கெட் போட்டு ரெடி பண்ணணும். நாளைக்கு நைட்டுக்கு சந்தைக்கு போகணும், வெள்ளிக்கிழமை சந்தைக்கு. உழைச்சி சாப்பிட்றதுல தான் இப்போ சந்தோஷமே இருக்குது. சரிங்களா மக்களே? அதுக்கப்புறம் வந்து எனக்கு யார் உதவி செஞ்சாலும் இனிமேல் பேரெலாம் சொல்ல மாட்டேன். யார் பேரையுமே இனிமேல் மென்ஷன் பண்ண மாட்டேன். ஒரு தடவை கூப்பிடுவேன், அவங்க வாங்க, நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க, பேத்தி வாங்க, பேரை வாங்க. அதுவும் கூட மேக்ஸிமம் கூப்பிட மாட்டேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் என் லைவில் வந்து சாட் பண்ணுங்கள். உங்கள் மனசில் வேறு வேறு என்ன அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு இது வந்துச்சுன்னா மென்ஸ் இது பண்ண வேணாம், கமெண்ட் பண்ண வேணாம். வெளியே இருந்தே பார்த்தாலும் பாருங்கள். வேறு நான் என்ன சொல்கிறதுக்கு இருக்க, வேறு ஒன்றும் இல்லை. எதுவும் தவறாலாம் நினைக்காதீங்க. ஆயா லைவில் வந்து தப்பு தப்பாக போட்டுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. நான் வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது உங்கள்கிட்ட பதில் பேச முடியலை. எதுக்கு வந்து முறைச்சி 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 போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. முறைச்சி போடுற அளவுக்கு என்ன இருக்குது உங்கள்கிட்ட? சீக்ரெட் எது இருக்குதா உங்கள்கிட்ட? எதுக்கு முறைச்சி முறைச்சி போடுறீங்க? முறைச்சி முறைச்செல்லாம் போடாதீங்க, சரிங்களா? பொது வலைத்தளத்தில் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். ஆனால் ஏன் லைவில் வந்து கெட்டது எதுவுமே கிடையாது. 100% கெட்டது கிடையாது, கெட்டவங்களும் கிடையாது, யாருமே தப்பானவங்களும் கிடையாது. என் லைவில் வர்றவங்க பூரா குடும்ப பெண்கள், குடும்பத்து ஆம்பளைங்க தான்.